அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புத அற்புதமான பதிவு தான். அதாவது வந்து ஜாதகத்தில் வந்து சூரியன் சனி சேர்க்கை. இந்த சூரியன் சனி சேர்க்கை என்பது நல்லதா, நன்மை செய்யுமா, தீமை செய்யுமா? இப்படி ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்டுதான் எல்லாருக்கும். சூரியனும் சனியும் சேர்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதகம் என்று தான் வந்து சாஸ்திரம் சொல்கிறார். அதாவது வந்து சூரியனை வந்து சனி காலி பண்ணிடும். சூரியனை சனி வந்து காலி பண்ணிடும். சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தாலும் அது வந்து சூரியனுடைய சேர்க்கையாகத்தான் கருதப்படும். அப்போ அப்பாவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆபத்து தான். அதை யாராலும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியாது. கொஞ்சம் அவருடைய வாழ்க்கையில் தர்மங்கள் தர்மங்கள் என்று சொல்லக்கூடிய நன்மைகள் பண்ணியிருந்தால் நன்மைகள் பண்ணியிருந்தால் அவருடைய ஆயுள்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் நீட்டிக்கப்படும். அப்போ நீங்கள் வந்து எப்பயுமே உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில், இப்போ ஒரு அப்பாங்கிற அந்தஸ்து, அப்பா அப்பாவாக நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய ஆண் வாரிசுகளுடைய ஜாதகத்தில் அல்லது உங்களுடைய தல குழந்தைகளுடைய ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறதா என்பதை பாருங்கள். என்ன கான்செப்டில் இருக்கணும்னா சூரியனோடு சனி சேர்ந்திருக்கணும், அல்லது சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருக்கணும். இப்படி இருந்தால் இந்த செயற்கை வந்து என்ன சொன்னால் தகப்பனாருக்கு ஆபத்தானது, தகப்பனாருக்கு ஆபத்தானது, தொழிலுக்கு ஆபத்தானது. தொழில் வந்து என்ன சொன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான புரட்டு புரட்டி எடுத்து போட்டுரும். வாழ்க்கையில் முப்பத்தைந்து ஆண்டுகால வாழ்க்கை வந்து ஒரு பெரிய போராட்டம். வாழ்க்கையில் வந்து அனுபவிக்கக்கூடாத இம்சைகள் எல்லாம் தொழில் ரீதியாக அனுபவித்திருப்பீர்கள். வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடாத இம்சைகளை பூரா அனுபவிச்சிருப்பீர்கள். அதை வெக்கத்தை விட்டு உங்களால் வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருப்பான். யாரு? சனி.
அப்போ இந்த சூரியன் சனி சேர்க்கை சேரு சேர்ந்து இருப்பவர்கள் என்ன சொன்னான்னா, முதல்ல ஜாதகத்தை பார்த்தோம். ஜாதகம் பார்ப்பதோடைய நோக்கமே என்ன சொல்கிறான்னா, நாம் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து லைஃபை ஓட்டுவதற்கு தான். ஜாதகம் பார்ப்பதோடைய ரகசியம் என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்கு இந்த ஜாதகத்தில் வீக்கு, இவங்க வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கூட கொஞ்ச நாளைக்கு இருப்பதற்குண்டான வழிமுறைகளை தெரிந்து கொள்வதற்கு தான் ஜோதிடம் பார்க்கிறோமே தவிர வேற ஒன்றுக்காக இல்லை. அதை நீ இவங்க புரியாமல் என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? என்ன தெரியுமா செய்வாங்க, ஏதோ ஒரு சேர்க்கை இருக்குது என்னத்தையே சொல்லிட்டு கிடக்கான், நம்ம மாட்டுக்கு பேசாமல் இருந்தீங்கன்னா தகப்பனாருடைய ஆயுளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்கள் குழந்தைகளுடைய குட்டிகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் பார்க்க முடியாது. சனி என்று சொல்லக்கூடிய ஆயுள்காரன் சூரியனை கொன்றுவான். சனி என்று சொல்லக்கூடிய ஆயுள்காரன் சூரியனை கொன்று விடுவான். அப்பாவுக்கு வந்து என்ன ஆபத்து. இதில் ரொம்ப இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? பகலில் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொல்றான்னு இது கொடுமையானது. ஏன்னா பகலுக்கு தந்தை யார் என்று சொன்னால் சூரியன். ஆனால் ஒரு மனிதன் இரவில் பிறந்து சூரியனுக்கு ஒன்று அஞ்சில் சனி இருந்தால் கொல்ல மாட்டான். ஏன்னா இரவுக்கு தந்தை வந்து சனி. அப்போ இவன் பெரிய கேர் எடுத்துக்கிட மாட்டான். பகலில் பிறந்தவனுக்கு பூரா பகலில் பிறந்த எந்த எக்ஸ்ஆர்ஒய் ஆண் பெண் யாருமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கவனமாக இருக்க வேண்டியது. உங்கள் அப்பா வந்து இறந்து விடுவார் என்பதை நீங்கள் கணக்கு தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இதுக்கு ரெமெடி இருக்கா? இருக்குது. ரெமெடி இல்லைன்னு சொல்ல, எந்த ஒரு வீடியோ போட்டாலும் என்ன சொல்கிறேன்னா யாரும் திரும்ப என்னிடம் பேசுவதற்குண்டான வழிவாய்ப்புகளை வச்சுக்கிட மாட்டேன். என்ன காரணம்னா சொல்லிட்டா முடிஞ்சு வச்சு பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, நமக்கு ஏதாவது என்ன சொல்ற, நமக்கு யார் கொடுக்க வேண்டுமோ அவர்கள் வந்து கொடுத்து விடுவார்கள். நீங்கள் கொடுக்காதவங்களுக்கெல்லாம் சேர்த்து வந்து ஒருத்தர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் ஜோதிட விதி. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எல்லார்ட்டையும் போய் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கவாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, சந்தேகம் கேட்கல உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்கலாம் நான்லாம் சொல்லவே மாட்டேன். நமக்கு வந்து அவர் கொடுக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் நம்ம ஜாதகத்தில் யார் யார் கொடுப்பான்னு இருக்கோ அவங்க தான் வருவாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த சூரியன் சனி சேர்க்கை என்பது, சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருப்பது என்பது தகப்பனாருடைய ஆயுளுக்காகாது. இதில் நூறு பெர்சன்ட் பாதிக்கப்படக்கூடியது பகலில் பிறந்த ஜாதகர்கள் தான். பகலில் பிறந்த ஜாதகர் தான். இரவில் பிறந்த ஜாதகர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் பகலில் பிறந்திருந்தாலும் இரவில் பிறந்திருந்தாலும் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சனி இருந்தால் அவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து சந்திப்பார்கள். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா அப்படின்னா, இந்த நபர்களுக்கு சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சனி இருந்தால் இவர்களுடைய முதலில் போன வேலை கடைசி வரைக்கும் இவர்களுக்கு கை கொடுக்காது.
இவர்களுக்கு முதல்ல போன வேலை, முதல்ல வேலைக்கு போன அமைப்பு இவர்களுக்கு கை கொடுக்காது, உறுதியாக கை கொடுக்காது. அந்த வேலையை விட்டுட்டு இரண்டாவது வேலையில் தான் இவர் பெரிய யோகசாலியாக மாறுவார்கள். இந்த சூரியன் சனி சேர்க்கை உள்ளவர்கள், சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சனி இருப்பவர்கள் ஒரு காலத்தில் பிரபலமான யோகவான்களாக கடைசி வரைக்கும் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இருப்பாங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. உறுதியாக மாற்றமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன்னா இதில் என்ன ஒரு பிரச்சனை, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கல்யாணமெல்லாம் முடிஞ்சு பிள்ளைகள்லாம் பிறந்துடும். ஆனால் பிள்ளைகளுக்கு கூட வந்து என்ன சொல்ற, அந்த முப்பத்தைந்து வயதுக்குள் சரியான துணிமணிகள் என்ன சொல்கிறான்னா அவர்களுடைய இஷ்டத்துக்கு எடுத்து கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இந்த தகப்பனோ தாயோ இருப்பாள். சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சனி இருந்தால். இதெல்லாம் உண்மை. ரொம்ப கொடுமையாக இருக்கும். நீங்களாம் நினைக்கிறபடி கிடையாது. கொடுமைன்னா பயங்கரமான கொடுமையாக இருக்கும். சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சனி இருந்தால் பயங்கரமான கொடுமை. முப்பத்தஞ்சு வயது ஆன உடனே வந்து என்ன முதல் தொழில் பார்த்துருக்கிற தொழிலை சைடு தொழிலாயிரும். மெயினான தொழில் வந்து என்ன சொன்ன ஒரு லக்ஸுரி லைஃப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் பெரிய யோகவான்களாக மாறுவார்கள். ஏன்னா இதில் ஒரே ஒரு கொடுமைக்காரன் ஒருத்தன் இருக்கான், கேது மட்டும் இதில் வந்து ஊடால சம்மந்தப்பட்டுறக்கூடாது. இப்போ நம்ம பேசுகிறோம், ஒரு பாசிட்டிவாக வந்து எல்லா மனிதனுக்கும் தெரியட்டும்னு சொல்கிறோம். ஆனால் ஒருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இப்படி இல்லையே அப்படிம்பார். அதில் கேது சம்பந்தப்படக்கூடாது. ஏன்னா கேதுவுடைய சம்பந்தத்தை வந்து சரிபடுத்துவது அது கொடுமையிலையும் கொடுமை. இதை சரிபடுத்திடலாம். சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சனி இருக்க பிறந்தவர்கள் என்ன சொன்னால் கர்மத்தை இளம் வயதில் அனுபவிச்சிருவாங்க. ஒன்று அப்பா போயிடுவார், உறுதியாக அப்பா போயிடுவார். அப்போ இந்த போகாமல் இருப்பதற்கு என்ன வழி? போகாமல் இருப்பதற்கு என்ன வழி? அப்போ சூரியன் பலவீனமாக இருப்பான். சூரியனுக்கு ஒன்னஞ்சில் சனி உட்கா ஒன்னஞ்சு ஒம்போதில் சனி உட்கார்ந்தால் சூரியன் பலவீனப்பட்டு விடும். அப்போ சூரியனை வந்து வலிமைப்படுத்துவதற்கு ஒருத்தன் அடித்தா விழுவான் அப்படிங்கும்போது அவன் அடித்தாலும் நம்மளால் விழுகாமல் இருந்து அவனுக்கு எதிர்த்து நின்று வந்து நம்மளுடைய ஆயுளை தக்க வைத்து கொடுக்கக்கூடிய பலன் ப பலன் வந்து நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ சனியோடைய இந்த கொடூரத்தை வந்து சரி பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும்.
ஏதாவது ஒரு கோவிலில் வில்வ மரத்தை நட்டு வைத்திட வேண்டும். சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருப்பவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படி இருக்குதா, நீங்கள் ஆயுளோடு இருக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு வில்வ மரத்தை நட்டு நன்றாக பராமரிக்கணும். நன்றாக அப்புறம் பிள்ளை மாதிரி பராமரிக்கணும். பராமரிச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகளுடைய அமைப்பில் இருக்கின்ற இந்த தோஷம் வந்து உங்களுடைய ஆயுளை வந்து எடுக்காது. அது மெயினான சப்ஜெக்ட். என்னமா செஞ்சு அதெல்லாம் என்னமா செஞ்ச ரெண்டாவது பிதர்களுக்கு முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். அதற்கடுத்து குலதெய்வத்திற்கு என்ன சொல்கிறேன்னா கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மூணை செஞ்சுட்டு தான் இருக்கணும். வில்வ மரத்தை நட்டு பராமரிச்சிடணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா குலதெய்வத்திற்கு என்ன சொல்கிற குலதெய்வத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து மாதம் மாதம் கப்பம் கட்டணும். உங்களால் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை ஏதோ ஒன்று அங்கே அங்கே ஒரு எரிய எரிக்கப்படுகின்ற திரிக்கு ஒரு நூறு திரி வாங்கி போடுங்க. இல்லைன்னா மாதம் வந்து என்ன சொல்ற ஒரு அஞ்சு லிட்ரு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, போதும். நம்மளுடைய தகுதி தான் அங்கே. நம்ம பெரிய அன்னதானம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குலதெய்வத்தை வந்து பிடிச்சிக்கிடணும். முன்னோர்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா முறையாக திதி கொடுக்கணும். வில்வ மரத்தை நட்டு பராமரிச்சிடணும். ஓகேவா? பராமரிச்சுட்டு நம்ம வாட்டுக்கு என்ன சொல்கிறேன்னா ஆயிலை கை வைக்க மாட்டான். ஆயிலை கை வைக்க மாட்டான், முடிஞ்ச வரைக்கும் தொட மாட்டான். என்ன காரணம்னா சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனை பலவீனப்படுத்தி வந்து என்ன சொன்னான்னா அவரை வந்து மேலோகத்திற்கு அனுப்புவதற்காகத்தான் அவர் ஒன்னஞ்சு ஒன்பதில் உட்கார்ந்தார். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ன சொன்ன தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய ட்ரை சகாரா பாலை வனக்கணக்காக தான் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனால் சனி சூரியன் பலமாகிவிட்டான் என்று சொன்னால், ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாகிவிட்டு இருந்தான் என்று சொன்னால் அங்கே சனி வந்து என்ன சொன்னான்னா வீழ்ந்து விடுவார். ஆனால் சனி வளர்த்திருந்தான்னா சூரியன் அங்கே கெட்டு போயிருப்பார். நீங்கள் நல்லா எல்லா ஜாதகத்தையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சம், ஆனால் சனி வந்து என்ன சொன்னான்னா அங்கே டம்மியாகத்தான் இருப்பார். சனி டம்மியாகத்தான் இருப்பார். எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமாகி இருந்தால் உச்சமாகி இருந்தால் அதே இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாகின்ற கிரகம் டம்மியாகத்தான் இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம்னு வைங்க, அங்கே புதன் டம்மியாகத்தான் இருப்பார். இல்லை சார் என் பிள்ளையெல்லாம் படித்து வேலையெல்லாம் பார்க்குது, தாய்மாமன் என்ன செய்கிறான் அப்படின்னா தாய்மாமன் ஜீரோவாக இருப்பான். ஏன்னா தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய உறவு வந்து என்ன சொன்னா காலங்காலமாக என்ன சொல்ல தேவைப்படுகின்ற உறவு, அந்த உறவு வந்து என்ன சொன்னால் வலிமையாக இருக்காது. அப்போ சுக்கிரன் உச்சமான ஜாதகத்தில் பூராம் தாய்மாமன் அவுட்டு. தாய்மாமன் நல்லா இருந்தானா உன் கல்வி அவுட்டு.
தாய்மாமன் நல்லா இருந்தான்னா உன்னுடைய கல்வியை விட்டு தாய்மாமன் ஜே ஜேன்னு இருக்கான், அடேப்பா பெரிய அவர் பேட்டை போட்டு பிழைக்காரியா, அவர் வந்து சூப்பராக இருக்காரியா அப்படின்னு உங்களுக்கு அங்கே தெரிந்து விட்டது. உங்கள் குடும்பத்துக்கு அவர் கவனிக்கிறார் அப்படின்னா நீங்கள் டம்மி தான். அதே மாதிரி தான் ஜாதகத்தில் சூரியன் உச்சமானால் சனி வந்து என்ன சொல்கிறான்னா டம்மி ஆயிடுவார், சனி டம்மி ஆயிடுவார். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து இது உண்மையான விதிகள் தான், இதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் உச்சமானால் ராகு வந்து அவுட் ஆயிடுவார். ஏன்னா சந்திரன் உச்சமாகிற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா ராகு நீசமாயிடுவார். எல்லாரும் ரிஷபத்தில் ராகு உச்சம் உச்சம் அதெல்லாம் கிடையாது. நம்மளாக வந்து என்ன சொன்னான்னா எனக்கு தெரிஞ்சது அதில் நீங்கள் இயற்கை என்று சொல்லக்கூடிய பேசிக்கை வந்து எவனாலையும் மாற்ற முடியாது. அப்படி மாற்றினவங்களாம் செத்து போயிட்டான். நம்ம நம் நம்மளை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா பிளானட்ஸ் பிளானட்ஸ் என்ன சொன்னான்னா பிளானட்ஸ் அதை எவனாலையும் மாற்றுறதுக்கு விதி இல்லை. ராகு நீசமாகக்கூடிய இடம் ரிஷபந்தான், கேது நீசமாகக்கூடிய இடம் ரிஷபம் தான். இதை ஒருத்தன் என்ன செஞ்சான்னா ஜோதிட சக்கரவர்த்தி ராகு ராகு உச்சமாகிற இடம் ரிஷபம், கேது உச்சமாகிற இடம் விருச்சிகம் அப்படின்னு வந்து என்ன சொன்னால் உலகமெல்லாம் பரப்புனா. அப்படியாடா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை நிறுத்திட்டான். நமக்கு தேவையில்லாத இல்லையா? பிளானட்ஸை வந்து என்ன சொன்னாலும் நம்ம வந்து என்ன சொன்னால் பணிஞ்சு போகணும். நமக்கு வந்து என்ன சொன்னால் எனக்கு அறிவுக்கு தோன்றுகிறது என்று சொன்னால் அறிவுக்கு தோன்றுகிறதை வந்து அந்த கிரகங்கள் வந்து நன்றாக உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களை வாழ்த்தி உயர கொண்டாந்துடும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா நான் இப்படி வச்சுக்கணும் இப்படி மாற்றி வச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் வச்சான் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் குப்பரை போட்டு வச்சு வந்து என்ன சொன்னால் மேலே ஏறி போயிருந்தான் நவகிரகங்கள் ஒம்போதையும். ஒருத்தனை மட்டும் எடுத்து விட்டவொடனே என்னாச்சு, பொம்பளையில் கொண்டு போய் மாட்டி கடைசியில் என்ன சொன்னால் உலகத்தில் இருக்கிற அத்தனை இழந்து என்ன சொன்னான்னா குற்றியரும் புயலரும் ஆனதுக்கு காரணம் அந்த நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் நான் வச்சது தான் பஞ்சாங்கம், நீ வச்சது தான் பஞ்சாங்கன்னு எவனுக்கும் சொல்லுவதற்கு உரிமையே கிடையாது. அடிப்படை பேசிக் என்று சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கம் தான் என்ன சொன்னானே என்னை பொறுத்தளவில் சிறந்தது. அடுத்த சந்ததிகளுக்கு என்ன சொன்னான கொடுத்து விட்டு போகும்போது கூட இதை பிடித்து வந்து நீ சொல், கண்டிப்பாக ஜெயித்து விடுவாய் என்று தான் நான் சொல்லிட்டு போவேனே தவிர சும்மா வந்து என்ன சொன்னானே நீ இப்படி படிச்சுக்க. எந்த ஒரு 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 ஜாதகத்தை போட்டு பார்த்தாங்கன்னா என்ன சொன்னால் மூணு விதமான கணக்கு வருது. ஒரு இதில் வந்து என்ன சொன்னான்னா சனி எங்கேயோ இருக்கான்னு போட்டுக்க, இன்னொரு இதில் சனி எங்கேயோ இருக்க, இதாயா கணக்கு.
அதில் என்ன பிரச்சனைன்னா, அந்த பேசிக் சாஃப்ட்வேரில் இருக்கிற கிரக நிலைக்கு அந்த பேசிக் சாஃப்ட்வேரை படித்தவங்க நல்ல பலன் சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த இன்னொரு சாஃப்ட்வேரில் படும்போது ஒரு கிரகத்தில் பாதசாரங்கள் மாதிரி இருக்கும்போது உங்களால் சாஃப்ட்வேருக்கு பதில் சொல்ல முடியாது, பலன் சொல்ல முடியாது. அதில் அதுக்கும் ஒரு சூத்திரம் வச்சுருக்கான். இந்த கிரகம் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, இதுக்கு என்ன பலன் வந்து நீ அனுபவிச்ச அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு கேள்வி இருக்குது. இல்லை, அந்த கிரகம் அந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் என் சாஃப்ட்வேரில் இருக்குது, நான் அது இதனால் அந்த பலன் அனுபவிச்சியா? இல்லையே, நான் அனுபவிக்கலையே அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல இல்லை, அதுக்கடுத்த பாயிண்டில் இருக்குன்னு அர்த்தம். ஆமாம். அப்போ எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன புள்ளியில் வந்து வாழ்க்கை மாறிடும். அதனால் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தால் தொழில் நிலைக்காது, ரெண்டாவது தொழிலும் வலு ரெண்டாவது தொழில் நன்றாகும். இதற்குத்தான் என்ன சொன்னா வக்கரச்சனி அப்படின்ட்டு பேர். வக்கரச்சனியை பார்த்து வக்கரச்சனி அப்படின்னு யாருக்கு வக்கரச்சனி? எனக்கெல்லாம் சனி வக்கரம், சூரியனுக்கு அஞ்சில் சனி. எங்கள் அப்பா வந்து இருபத்தி ரெண்டு வயசில் இறந்துட்டார். அப்போ முதல் தொழில் இருபத்தெட்டு வருஷம் பார்க்கப்பட்ட ஒரு உத்தியோகத்தை வேலையை வந்து என்ன சொன்னான்னா ரிசைன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. பண்ணின பிறகு வந்து அடித்து பிடிச்சிச்சின்னு வைங்க பாருங்கள், உச்சமாக இருபத்தேழு ஆண்டுகள் இன்று வரைக்கும் ஜோதிடத்தில் வந்து நிலையான ஸ்டாண்டர்டு பொசிஷனு, குடும்பம், குட்டி, வசதி, வாழ்க்கை, போக்குவரத்தெல்லாம் இந்த ஜோதிடம்தான் அள்ளி கொடுத்தது பொக்கிஷமாக. அதற்கு காரணம் யார்? இந்த சனீஸ்வர பகவான் தான். அதனால் எப்பயுமே எனக்கு சனிக்கிழமை எல்லா விதத்திலும் வந்து என்ன சொல்கிறான், இந்த பேச்சை பேசுவதற்கு கூட இன்றைக்கி நான் சனிக்கிழமை அந்த பேச்சை பேசுவதற்கு கூட அவ்வளோ ஒரு எனக்கு ரசனையாக இருக்குது. என்ன காரணம்னா, எல்லோரும் சனியை குறை சொல்லுவீங்க, நான் சனியை குறை சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய ஒளி விளக்கை ஏற்றி வைத்தவர், ஒளி விளக்கை ஏற்றி வச்சவர். சனியை மாதிரி வந்து கொடுக்குறவரும் எவனாலையும் தடுக்க முடியாது. சனி வக்கரமானவன்ட்ட போய் எவனாச்சும் எதிர்த்து நின்னான்னா அடி அப்படியே பேத்து எடுத்துருவார். உண்மை. சனி வக்கரமானவன்ட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சேட்டையே பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆயில் தான் கை வைப்பாங்க, ஆயில் தான் கை வச்சிருவாங்க. என்ன காரணம்னா சனிக்கு அவ்வளோ பவர் உண்டு. ஏன்னா அவர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இவங்களை பிறந்ததுலேருந்து புரட்டி போட்டு எடுத்து நொங்கு நொங்குன்னு எடுத்துட்டார். இவர்களுடைய பேலன்ஸ் இருக்கிற முப்பத்தைந்து ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வரை கிங் மேக்கராகத்தான் இவங்க இருப்பாங்க. எழுபது வயசு வரை கிங் மேக்கர் தான்.
கிங் மேக்கர் தான். அப்போ என்ன சொல்கிறான்னா, சனி இது தொழிலில் பிரச்சனை, முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நல்ல தொழிலில் வந்து சைன் பண்ணுவீங்க. அப்பாவை காப்பாற்றணும். அப்பாவை காப்பாற்றணுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ பிறந்திருக்கிற ஜாதகங்களை சனி வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்ததுன்னா தகப்பனுக்கு ஆகாது. ஏன்னா தகப்பனுக்கு ஆகாதுன்னா என்ன செய்யணும்? திதி கொடுக்கணும் முறையாக. அதில் குழப்பம் இருக்கும். குலதெய்வத்திற்கு நல்லா வந்து செய்யணும். அதுக்கடுத்து வில்வ மரத்தை ஒரு கோயிலில் நட்டு வந்து என்ன சொன்னால் பராமரிக்கணும். எப்பயும் என்ன சொல்லலாம்னா மாதம் ஒரு முறை என்ன சொன்னால் சிவன் கோயிலுக்கு வில்வ மாலை உங்கள் வீட்டிலேருந்து போட்டுறணும். போட்டு வந்தீங்கன்னா தகப்பனார் வந்து ஓரளவு கல்யாணத்தை பார்த்து பேரம்பேத்தி பார்க்குற வரைக்கும் இருப்பார். ஆனால் தகப்பனார் வந்து என்ன சொன்னார்னா வந்து பெரிய ஆதிபத்தியத்தில் இருக்க முடியாது, இருப்பார். அதிலெல்லாம் பிரச்சனை இருப்பார் இருப்பார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, இருப்பார். அப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டுங்க. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, சூரியன் சனி சேர்க்கை வரமா சாபமா என்று சொன்னால், ஆரம்பத்தில் சாபம், முதுமையில் வரம். ஏன்னா அனுபவிக்கிறவங்க நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம் இல்லையா, நல்லாயிருக்கும். யாரும் அதனால் வந்து சனி வக்கரம் என்று சொல்லி யாரும் நீங்கள் வருத்தமோ கவலையோ கண்டிப்பாக படாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டீர்களோ, என்ன வசதி வந்த பிறகு உங்களால் சாப்பிட முடியாது. சனி அதை கொடுக்க மாட்டார். வசதி வந்த பிறகு என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா எப்பயும் ஒர்க்லோடு வந்து இருந்துகிட்டே இருக்கும். சனி உங்களை பிழிஞ்சு எடுப்பார். எதில்? தொழிலில் நல்லா பிழிஞ்சு எடுப்பார், நல்லா காசும் கொடுப்பார், எல்லாருக்கும் கொடுப்பார். இதில் ஏதாவது கேதுவோடைய சம்பந்தம் இருந்தால் அதில் தடைகள் இருக்கும். மற்றபடி சனி சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் லக் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்ற முப்பத்தைந்து வயதுக்கு மேல் பெரிய யோகவானாக மாறுவீர்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் திண்ணமான உண்மை. இதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, சூரியன் சனி சேர்க்கை என்பது வரமாக பின்னால் கிடைக்கும், சாபமாக முன்னால் கிடைக்கும். சாபத்தை சரி பண்ணுவதற்கு நான் சொன்ன அந்த நடைமுறைகள் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றிகரமாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.